மீலாது விழாவை முன்னிட்டு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவையில் நடைபெற்ற தப்ரூக் உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் அனைத்து மதத்தினர் கலந்து கொண்டனர். இறை தூதர் முகமது நபிகள் பிறந்த தினத்தை மீலாது நபி விழாவாக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. சமூக மத நல்லிணக்க விழாவாக நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஜெ. முகமது ரஃபி கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து சுமார் மூவாயிரம் பேருக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. தப்ரூக் உணவு எனப்படும் இதில் குஸ்கா, சிக்கன் கிரேவி மற்றும் தால்சா அடங்கிய பக்கெட்டுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி, அப்துல் அஜீஸ், அப்துல் ஜஃபார், பேரூர் ஆதீனம் உமாபதி தம்புரான், டோனி சிங், சாய்பாபா காலனி காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன், திமுக சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் ரவி, மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா ரவி, ஜீவசாந்தி அறக்கட்டளை சலீம், சஹனாஸ், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், ராதாகிருஷ்ணன், அப்துல் ரகுமான் ஹஜரத், வழக்கறிஞர் இஸ்மாயில், முகமது அலி, ஹைதர் அலி, சலீம், சிராஜுதீன், அபுதாஹிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போதான் சொன்னேன், இது விழுந்து.
அப்படியே அப்படியே.
ஏங்க எல்லாம்.
மட்டும் கூற ஆசைப்படுகிறேன். அவர்களுடைய பிறப்பிலிருந்து அவருடைய
உலக மக்களுக்காக படைக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் இன்று உலகம் எங்கும் இருநூறு கோடிக்கு மேல் மக்கள் இன்று வந்து உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் குடும்பியவியல் குடும்பத்திலும் சரி, நட்பிலும் சரி, அனைத்து துறைகளிலும் உலகத்திலேயே சிறந்து விளங்கியவர்கள் நபிகள் நாயகம். அவர் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆனாலும் இன்றும் உலகமெங்கும் இருநூறு கோடி மக்களுக்கு மேல் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி நாங்கள் கோவையிலே ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், சமத்துவம் அமைதி நிலவ வேண்டும். அதே மாதிரி நல்லிணக்கத்திற்காக வாழ்ந்தவர் நபிகள் நாயகம் அவர்கள். அதற்காக வேண்டி இன்று மக்கள், இந்த பகுதி மக்கள், சாய்பாபா காலனி பகுதி மக்களுக்கு மதிய உணவை ஏற்பாடு செய்து நல்லிணக்க விழாவாக ஒரு ஒரு இந்து மடாதிபதி வந்திருக்கிறார், ஒரு ஃபாதர் வந்திருக்கிறார், ஒரு அஜரத் வந்திருக்கிறார், ஒரு டோனி சிங்கு வந்திருக்கிறார். இதெல்லாம் எதற்காக நாம் செய்கிறோம் என்றால், இந்த நாட்டில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்பே எங்களுக்கு வழிகாட்டியவர் நபிகள் நாயகம். இப்படித்தான் வாழ வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மற்ற மக்களுக்கு இருப்பதை கொண்டு உதவி செய்ய வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இறைவனே குரானிலே சொல்லுகிறான், யார் வந்து ஒற்றுமையோடு இருக்கிறீர்களோ ஆயுளை அதிகப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மாதிரி இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது தமிழகத்திலே மத நல்லிணக்க விழாவாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அனைத்து மக்களுக்கும் இந்த நாளில் வளம், வளர்ச்சி, நாடு முன்னேற இந்த நாளில் நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்திருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரே நாள்ல மிலாடி நபி வந்திருக்கு, தந்தை பெரியார் பிறந்த நாள், மோடி பிறந்த நாள் எல்லாம் ஒரே நாள்ல வந்திருக்காங்க.
உலகத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இன்னைக்கு வந்து உலகத்துக்கு முன்னோடியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறோம். ஆனால் முன்னோடி வந்து உலக மக்கள் அனைவருக்கும் எழுநூறு கோடி மக்களுக்கும் முன்னோடியாக இருப்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.